Hi friends, welcome to Veetu Samayal. நம்ம இன்னைக்கு ஒரு புதுவிதமான ரெசிபி பார்க்க போறோம். முள்ளங்கி ரைஸ் எப்படி செய்யலான்னு. இந்த ரெசிபி செய்யறதுக்கு அவ்வளவும் கூட டைம் எடுக்காது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீட்டு சமையலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் தினம் தினம் அப்லோட் பண்ற சமையல் வீடியோஸ் உங்க மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில நெய் எண்ணெயை விட்டு நல்லா சூடாக்கிக்கலாம். இன்னைக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு நீங்க எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்து தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை நல்லா நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதுல நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாம் சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கியதும் இதுல 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பச்சை மிளகாய் விழுதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியதும் நம்ம துருவி வச்சிருக்க முள்ளங்கிய சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவைக்கேற்ப மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா சுருள வதக்கி எடுத்துப்போம். முள்ளங்கில குளிர்ச்சி தன்மை அதிகமா இருக்கிறதுனால நல்லா வதக்குறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் ஆல்ரெடி வடிச்சு ஆற வச்சிருந்த ஒயிட் ரைஸை சேர்த்திருக்கேன். சாதத்தை சேர்த்து நல்லா ஒன்றுத்துக்கு ஒன்றும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ரெசிபி முடிஞ்சிருச்சு. எவ்வளோ சீக்கிரமா இந்த முள்ளங்கி ரைஸ் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த டிஷ்ஷை ஒரு தடவை மட்டும் ட்ரை பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் எல்லாருக்குமே ஃபேவரட் டிஷ்ஷாக மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.